சட்னி அரைச்சாலும் இது ரொம்ப ஒரு சட்டுன்னு செய்கிற சட்னி. அதே டைமில் நல்லா காரசாரமாக இருக்கிற சட்னி இது. வெறும் மிளகாத்தூள் இது நம்ம அரைச்சி வச்சுப்போம் இல்லையா, கேஷ் மிளகா சாதா மிளகா போட்டு அரைச்ச மிளகா பவுடர் இது. மல்லிலாம் போடாது, வெறும் மிளகாத்தூள் இது. நம்ம இந்த பூண்டு வா வாங்குவோம் இல்லையா, அதில் வந்து சின்ன சின்ன பூண்டு இருக்கும் பாருங்கள். அதில் வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், இப்படி எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு அதை தான் நான் ரசத்துக்கும் போட்டுப்பேன். இந்த மாதிரி இருக்கிற பூண்டில் இந்த இருக்குது பாருங்கள், இந்த வாழை மட்டும் நம்ம கட் பண்ணிடணும். இப்படி வந்துடும் இது. இந்த வாழைகள்லாம் கட் பண்ணிவிட்டு தேவையான பூண்டை எடுத்து இந்த மாதிரி தோலோடு இடித்து வச்சுக்கணும். தோலோடு இடித்து வச்சு அதையும் இதில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் உப்பு, சால்ட் நம்ம தேவையான அளவு, அதோட நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். இது வந்து இப்படி நல்லா கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து நம்ம அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இது வந்து நல்லா ஊறினோடனே இந்த எண்ணெய் வந்து நல்லா உள்ளே இறங்கிடும். அப்போ தான் இது வந்து கட்டியாகும். நான் சும்மா ஒரு ரெண்டு இட்லிக்கு மட்டும் தான் இதை செஞ்சுருக்கேன். நம்ம தேவை அப்படின்னா நிறைய செஞ்சுக்கலாம். இது வந்து அப்படி ஊறட்டும் ரெண்டு நிமிஷம். அதுக்குள்ளே நம்ம இட்லி எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் எத்தனை வகை சட்னி செஞ்சாலும் இந்த இது வந்து நாங்கள் இந்த பவுடர் பண்ணி வச்சுப்போம் சைடில். நல்லா சுருக்குன்னு இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும், நல்லா ஊறி இருக்கணும். அதோட சேர்த்து எண்ணெய், அந்த பூண்டு, அந்த காரம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா மிக்ஸாக இருக்கணும். பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து கம்மியாயிடுச்சு பாருங்கள். அப்போ அந்த மிளகாத்தூள் வந்து அந்த எண்ணெயை வந்து நல்லா இழுத்துக்கும். அப்போ நமக்கு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து இப்போ எண்ணெய் கம்மியாயிடுச்சு, நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் இதில். அப்படியே சாப்பிட்டோம்னா அந்த எண்ணெயோட கொஞ்சம் எண்ணெய் மிதக்கும். இது இப்போ ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் அந்த பூண்டுலலாம் சார்ந்து நல்லா ருசியாக இருக்கும். இது மட்டும் சாப்பிட்டா கூட இட்லி வந்து கொண்டா கொண்டாடணும், அந்த அளவுக்கு இது நல்ல ருசியான ஒரு இட்லி பொடி சட்னி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம சாப்பிடும்போது இந்த ஒரு பூண்டையை நம்ம எடுத்து இப்படி வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா மென்று சாப்பிடணும். சாதாரணமாக நம்மளால் வெறும் பூண்டை சாப்பிடவே முடியாது. ஆனால் இதில் சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு. அப்புறம் சாப்பிடலாம். இதான் நம்மளுடைய எமர்ஜென்சி சட்னி. நான் அடிக்கடி சட்னி செய்கிற இது இந்த பொடி. நம்ம வீட்டில் எப்போயுமே மிளகாத்தூள் இருக்கும், பூண்டு இருக்கும், எண்ணெய் இருக்கும், உப்பு இருக்கும். அதை வச்சு டக்குன்னு செய்கிறது ரொம்ப ருசியானது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.